அண்ணனும் தம்பியும் சேர்றது தான் இப்போ இந்த நாட்டில் பிரச்சனையாக இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு நேற்றைக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்பின் போது பேசியிருக்கார். என்ன திடீர்னு அண்ணனும் தம்பியும் யாரை குறிப்பிடுறாரு தம்பின்னு என்ன பேசுறாரு? அவர் எல்லாருமே தம்பின்னு சொல்லி தான் வழக்கம். ஆனால் இருந்தாலும் vijay அவர்களுடைய வரக்கூடிய அந்த மாநாட்டிற்காக அழைப்புக்காக அண்ணன் சீமான் அவர்கள் காத்திருப்பதாக சொல்லப்படுது. ஸோ அவருமே தன்னுடைய வாயால் சொல்லியிருக்கிறார். இதுக்கு முன்னாடி vijay என்னென்ன பேசினாரு, இப்போ ஏன் இப்படி அந்தர்பட்டி அடிக்கிறாரு, எல்லா அரசியலும் சகஜமாப்பா. அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அண்ணன் சீமான் அவர்கள் தொடங்கி அண்ணன் vijay அவர்கள்கிட்ட வரைக்கும் அரசியலை என்னால் ஒரு சின்ன வீடியோவாக கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாள் வரைக்கும் சீமான் அவர்கள் தொடங்குறது ஈஸி, அதை நடத்துறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லி vijay விமர்சித்தது உண்டு நம்மளால் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி மிக மிக முக்கியமான ஒரு இதை சொல்லியிருக்கிறேன். என்ன அப்படின்னா, ரஜினி கமல் இவர்களை இருவரையும் உதைச்சால், அதாவது அடிச்சா சரியாயிரும், இந்த மாதிரி சினிமாவிலேருந்து எவன் கட்சி தொடங்கி வந்தாலும் அவனுக்கு இது ஒரு பாடமாக அமையும். உடனே செய்தியாளர் கேட்குறாரு, விஜய்க்குமான அப்படின்னு கேட்கும்போது ஆமாமா அவருக்கும் தான் அப்படின்னு சொன்ன சீமான் அவர்கள் இன்றைக்கு அந்தர் பெல்ட்டியை அடித்திருக்கிறார் சீமான் அவர்கள். சீமான் என்னப்பா புதுசாக பேசுகிற நீ, அவர் எப்பொழுதுமே அந்தர் பெல்ட்டியில் கில்லாடி தானே அப்படின்னு சொன்னீங்கன்னா அது உண்மை உண்மைதான். ஆனால் இப்போதைக்கு இந்த நிலைமையில ஏன் பேசணும்? அதாவது vijay அவர்களுடைய கொண்டிருக்க கொள்கை வேறு, சீமான் அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய கொள்கை முற்றிலும் வேறு. vijay அவர்களுடைய அரசியல் இந்த வாழ் இந்த வருகைக்கு சீமான் அவர்கள் நிறைய பேசினாரு, நிறைய பேசியிருக்காரு. ஏன் வராரு அப்படின்றத தாண்டி வரட்டும் வரவேற்பு கொடுத்ததை தாண்டி இந்த மாதிரி வந்து உதைக்கணும்னு சொன்ன சீமான் அவர்கள் இன்றைக்கு அந்தர்பெல்ட்டி அடிச்சிருக்கிறார் அவருடைய விஷயத்துல. என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, நேற்றைக்கு செய்தியாளர் சந்திப்புல பேசிய சீமான் அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை பேசியிருக்கிறார். அதாவது ஜூன் நான்குக்கு பிறகு போர்ட் ஆஃப் கான்டாக்ட், அதாவது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தளர்வுக்கு வந்ததுக்கு பிறகு விஜயினுடைய அந்த பள்ளி மாணவ மாணவிகள், அதாவது தேர்வு பெற்ற தொகுதிகளுக்கு மூணு மாணவ மாணவிகள் முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், இந்த பிடித்த மாணவ மாணவிகளுக்கு vijay மக்கள் இயக்கம், சாரி மன்னிக்கணும், விஜயினுடைய tamilaga vetri kalagam சார்பாக ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு நடத்த இருக்கிறது. விஜயினுடைய மாநில பொதுக்கூட்டமாக, மாநில மாநாடாக அது அமைவதற்காக வாய்ப்பும் இருக்கிறது மாதிரி தகவல்கள் சொல்லப்பட்டு வந்தது. அந்த தருணத்துல தான் சீமான் அவர்களுக்கு ஒரு டவுட் வந்துருச்சா என்னமோ தெரில. ஏன்னா ஒரு பர்சன்டேஜ்ல ஆரம்பிச்ச சீமான் இன்னைக்கு ஏழு பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறார் அப்படின்னா மிகப்பெரிய சாதனை. அதை அந்த கடின உழைப்புக்கும் அவருடைய அந்த வெற்றிக்கும் அவர் தான் உரித்தானவரை தவிர வேற யாரும் அந்த வெற்றியை பங்கு கொள்ள முடியாது. ஏன்னா எவ்வளவு பேசியிருப்பாரு, எவ்வளவு கத்திருப்பார் மக்கள் மத்தியில், இன்னைக்கு அந்த அளவுக்கு ஓட்டு வாங்கியிருக்கிறார் அப்படின்னா, இன்னைக்கு vijay அப்படின்னு ஒருத்தர் உள்ள வரார் அப்படின்னா, vijay அப்படின்னாலே ஒரு பிரபல நடிகர், இந்தியாவினுடைய மிக மிக முக்கியமான முகங்களில் அந்த நடிகரான முகங்களில் பார்க்கக்கூடிய ஒரு நபர் vijay.
இந்த நபர் இன்றைக்கு தமிழ்நாடு அரசியல் களத்திற்கு புதுமையாக வரும் பட்சத்தில், இப்போ பொதுமக்கள் எடுத்துக்குவாங்க, பொதுமக்கள் விட புது வாக்காளர்கள் இருக்கிறாங்க இல்லையா, இப்போ ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸ் அவங்களாம் என்ன பண்றாங்க அப்படின்னா யாரை நேசிப்பாங்க அப்படின்னா விஜய்க்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் பெரிய அளவில் ஒரு எப்படி சளியே வச்சிருவாங்க போல, அவ்வளவு கொண்டாடுறாங்க நடிகர் vijay அவர்களே. அதே சமயத்துல இப்போதைக்கு திமுக அதிமுக வேணாம், பாஜக காங்கிரஸ் வேணாம்னு நினைக்கிறவங்க இந்த பக்கம் ஆஹ் சீமான் அவர்களுடைய இந்த கட்சிகள்ல ஓட்டு போடுவதற்கு ஆயத்தமா இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா திமுக அதிமுக ஒன்றும் பண்ணல, பாஜக காங்கிரஸ் ஒண்ணுமே பண்ணல, சரி அண்ணனாவது பேசுறாரே, பேசுற கட்சிக்காவது ஓட்டை போடணும்னு சொல்லி ஓட்டை போடுறாங்க. ஆனா vijay அவர்கள் என்ட்ரி கொடுத்துட்டாரு. என்ட்ரி கொடுத்ததுக்கு பிறகு சீமான் அவர்கள் இந்த மாதிரி என்னென்னமோ பேசினாப்புல, அதுவும் கரெக்டு தான். திடீர்னு அண்டர் பெல்ட் அடிக்கிறாருன்னா சீமான் அண்ணனுக்கு பயம் வந்துருச்சோ அப்படின்ற கேள்விகள் நீ சமூக வலைதளங்கள்ல சில வீடியோக்களில் பார்க்க முடிகிறது. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் vijay அவர்கள் போட்டி போடுவதாக சொல்லப்படுகிறது. tamilaga vetri kalagaத்தை இன்னும் சக்தி வாய்ந்த அமை எப்படி போட்டி போட போறாங்கன்னா ஒன்றரை வருஷம் தான் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. tamilaga vetri kalagam எதை நோக்கி முன்னோக்கி செல்லுதுன்னே தெரில. விஜயனுடைய அரசியல் கட்சி பயணம் எப்படி இருக்குது, என்ன நடக்குது எதுவும் புரியல. மேபி இந்த போர்ட் ஆஃப் கான்டாக்ட்னால எதுவும் இருக்காமல் இருக்குது. இன்னும் மேபி வரக்கூடிய நாட்கள்ல அவருடைய அதை அந்த இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுதா அப்படின்றத பொறுத்து இருந்த பார்ப்போம். இப்போ என்ன மேட்ரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல vijay அவர்கள் கட்சி தொடங்குறார். கட்சி தொடங்கி தேர்தலில் நிற்க போறார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல். இந்த தருணத்துல ஆனால் சீமான் அவர்களும் அந்த களத்துல போட்டியிட போகிறார். இதுல பாஜக காங்கிரஸ், திமுக அதிமுக இதுக்கு மாற்று யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழராக சத்தியமா இருக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா விஜயை போன்ற ஒரு ஒரு பிரபல, அதாவது பிரபலத்துக்காக ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ வரக்கூடிய யங் இப்போ இருக்கக்கூடிய யங் ஜெனரேஷன் யாரை ரொம்ப பாராட்டுறாங்க, யாரை ரொம்ப ரசிக்கிறாங்கன்னு பார்க்கும்பொழுது vijay அந்த இடத்துல vijay ஃபுல்ஃபில் பண்ணுறாரு. ஸோ அந்த ஓட்டு சீமானுக்கு விழ வேண்டிய ஓட்டுகள் அத்தனையும் vijay பக்கம் சரிஞ்சது அப்படின்னா அந்த சீமான் அவர்களுடைய அந்த களப்பணி, அந்த அரசியல் கனவு சிதைக்கப்படும் அப்படின்ற மாதிரிலாம் சிலர் பேசுகிறாங்க. மேபி அது கூட உண்மையாக இருக்கலாம். ஆனால் மிதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய படத்தை அவரை தலைவனாக ஏற்று இன்னைக்கு இந்த கட்சி செயல்படுகிறது. ஸோ அதுக்காக சில சில இடங்கள்ல நான் அவரை வந்து ரொம்ப விமர்சிக்காததுக்கு ஒரு காரணம். நான் பேர்பட்ட ஒரு தலைமையை கொண்டு ஒரு கட்சி நடத்துறது என்பது மிகப்பெரிய ஒரு தைரியம், வைராக்கியத்தை விட இன்னைக்கு vijay பக்கம் ஓட்டுகள் சரிந்தது அப்படின்னா சீமான் அவர்கள் நிலைமை என்ன ஆகுன்ற ஒரு இதுக்கு கேள்விக்குறி ஆகுது. சரா இப்போ இதுக்கெல்லாம் சீமானை பற்றி பேசுகிறேன், எவ்வளவோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, சவுக்கு போயிட்டு இருக்கு, இன்னும் நிறைய ஏடிஎம்கே இஷ்யூ போயிட்டு இருக்கு. ஏன் இன்னும் முக்கியமான விஷயம், ஈழத்துல அந்த மெதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கு முதல் முறையாக பதினாலு ஆண்டுகள் ஆன பிறகும் கூட நேற்றைக்கு டென்மார்க்கில் அவருடைய அண்ணன் மகனாகிய கார்த்திக்கும் அவருடைய அண்ணனாகிய வேலுப்பிள்ளை மனோகரன் அவர்களும் இந்த மாதிரி ஒரு வீர வணக்க நிகழ்வுகளை பிரபாகரன் அவர்களுடைய குடும்பத்திற்கு நடந்திருக்கிறது. இதை பற்றியெல்லாம் பேசலாம். ஏன் இதை வந்து பேசாமல் வேற ஏதோ சம்மந்தமில்லாத டாபிக் பேசிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு தமிழ்நாடு அரசியல் களத்தில் ஒரு ஒரு புதுமையான நியூஸ் அண்ணன் வந்து தெளிச்சுட்டு போயிருக்கிறாப்புல. அந்த மாநாட்டின் போது, இப்போ விஷயத்துக்கு வந்துடுறேன் டைரெக்டாக. அந்த vijay அவர்களுடைய மாநாட்டின் போது மேபி மதுரையில் நடக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி சொல்லப்படுது. அந்த மாநாட்டில் சீமான் அவர்களுக்கு அழைப்பு வருமா, வந்தால் நீங்கள் போவீங்களான்னு ஒரு செய்தியாளர் கேட்குறாப்புல. அதுக்கு சீமான் அவர்கள் சிரிச்சுக்கிட்டே, இந்த நாட்டில் இப்போ இதுதான் பிரச்சனை, இப்போ அண்ணனும் தம்பியும் சேர்றது எப்படி, முதல்ல அடிக்கணும்னு சொல்கிறீங்க, ரெண்டாவது அண்ணனும் தம்பியும் சொல்கிறீங்க, இது எப்படி வந்து உங்களுடைய காம்பினேஷனே புரியலையே, நீங்கள் எந்த மாதிரியான ஒரு அந்தர்பல்ட்டி அடிக்கிறீங்கன்னே தெரியலையே அப்படின்ற கேள்வி எழும்புதுல்ல. எனவே சேர்ந்து அரசியல் பண்ணி தமிழ்நாட்டை முன்னேற்றினால் சந்தோஷம்தான், இல்லைன்னு சொல்லலை. இப்போ இருக்கக்கூடிய ஆட்களை மாறி இல்லாமல் ஒரு கொஞ்சம் புதுமையாக தமிழ்நாடு கியூபா மாதிரியெல்லாம் போ ஆகுமா அப்படின்ற ஒரு கனவெல்லாம் இருக்குது. ஆனால் அதற்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அந்த இதில் வந்து என் தம்பி பாணியில் சொல்கிற மாதிரி தான் வெயிட்டிங் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். எதுக்கு வெயிட்டிங்? அவரோட கூட்டணி வைக்கவா? கூட்டணி வைத்தால் vijay உங்களோடு கூட்டணிக்கு வருவதற்கு இல்லை விஜயோடு நீங்கள் கூட்டணிக்கு போவதற்கு vijay அவர்கள் ஒத்துக்கொள்வாரா அப்படின்ற கேள்வியும் இருக்குது. ஏன் அப்படின்னா அவர் யாரு கூடயுமே கூட்டணி இல்லாமல் தனியாக தான் நிற்கிறார். சில பேட்டிகளில் கூட விமர்சிச்சிருப்பார், நான் எதுக்கு கூட்டணி போகணும், நான் தனியாக தான் நிற்பேன், தனியாக தான். மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஏ இந்த இருபத்தி நாலு தேர்தலுடைய ஓட்டு வித்தியாசத்தின்படியே இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான தேர்தல் களம் அமையும். ஏன்னா இது பாராளுமன்றம் சட்டமன்றம் வெவ்வேறு விதமாக மக்கள் மனநிலையோடு வாக்களிப்பாங்க. இருந்தாலும் இந்த vijay சீமான் அவர்களுடைய காம்போ, இந்த கூட்டணி எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பை கூடித்தரும், எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பை அள்ளித்தரும் அப்படின்றது தெரியல. மேபி விஜயோடு சீமானன் அவர்கள் கூட்டணி சேர்ந்தால் ஏன்டா இக்கு வைக்கிற கமா போட்டு தொடங்கி விடு அப்படின்னா அது நம்மளுடைய வேலை இல்லை. மேபி அவர்களோட உண்டான அந்த கூட்டணி கட்சிகள், ஏன் குறிப்பாக கொள்கையை பாருங்க, பெரியாரை சுத்தமாக சீமான் போன்ற சீமான் நபர்களுக்கு, சீமானுடைய தம்பிகளுக்கு பெரியார் போன்ற ஆட்கள் சுத்தமாகவே ஆவார். அவர் பெரியாரை படிங்கன்னு சொல்றாரு, காமராசரை படிங்கன்னு சொல்றாரு, ஏன் அண்ணாவை படிங்கன்னு சொல்றாரு, அம்பேத்கரை படிங்கன்னு சொல்றாரு. இது எல்லாத்தையுமே ஒரு கோட்பாடா, அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லி vijay உள்ளவர். ஆனால் சீமானவருடைய கோட்பாடு முற்று முழுவதுமாக பெரியார் வந்து ஒரு அவர் விமர்சனங்கள் நீங்களே பார்த்துருக்கலாம், நம்ம அதை சொல்ல தேவையில்லை. எப்படி இவருடைய கொள்கை வேறு, இவளுடைய கொள்கை வேறு. சமீபத்தில் நாங்கள் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு ஒருத்தர் பேட்டி எடுக்கிறோங்க, கொள்கையும் கிடையாது ஒன்றும் கிடையாதுங்க, அவர் ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு சமுதாயத்தை சார்ந்த ஒரு கட்சி, அந்த கட்சிக்காக தான் அந்த சமுதாயம், அந்த சமுதாயத்துக்காக அந்த கட்சி அப்படின்றதுக்காக வச்சுக்கலாம். அந்த கட்சி பெயரையோ அந்த சமுதாயத்தை நான் குறிப்பிட விரும்பல. அவரு சொல்கிறத நம்ம ஒரு ஓப்பன் டாக்காக சொல்கிறேன். கொள்கையும் கிடையாது ஒன்றும் கிடையாதுங்க, எந்த பக்கம் ஜெயிக்குதோ அந்த பக்கம் நிற்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ ஒருவேளை சீமானனுடைய ஒரு இந்த நடைமுறையும் அப்படி மாறிடுச்சோ, கொள்கையும் கிடையாது கோட்பாடும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்துட்டாரோ அப்படின்றது தெரியல. பெரியாரை விமர்சிக்கக்கூடிய ஒரு நபர் எப்படி விஜயோடு கூட்டணி வைப்பார்?
விஜயினுடைய பாணி கூட இந்துத்துவா எதிர்க்கிறாரு, சாதி மதத்தால் பிரிவினையை உண்டாக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. இது எல்லாத்தையும் தாண்டி கிறிஸ்தவ இஸ்லாமியர்கள் சாத்தானின் பிள்ளைகள், சாத்தானின் குழந்தைகள் சொல்லி மிகப்பெரிய அளவில் சர்ச்சையானுச்சு சீமான் அவர்கள். ஆனால் அவர் வந்து மதத்தின் அடிப்படையில் ஒருவரை கூட பிளவுபடுத்தக்கூடாது, அதுக்காக தான் நான் முதல்ல அரசியலுக்கே வர்றேன்னு சொல்லி சொல்றாரு. எப்படி ஒத்து போகும் அப்படின்றது தெரியல. மேபி வரக்கூடிய நாட்களில் பொறுத்து இருந்து பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் சீமான் அவர்களோடு vijay அவர்கள் கை கோர்ப்பாரா, இல்லை vijay அவர்களோடு அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டணி சேர்வாரா? வெயிட்டிங் அப்படின்னு சொல்றாரு. வெயிட்டிங் வெயிட்டிங் அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுக்கு என்ன தோணுது இப்போ இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் சீமான் அவர்கள் பேசியது எப்படி இருக்கு? அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளோடு தம்பி நாங்குநேரியை சேர்ந்த அந்த பையனும் அந்த சாதிய வன்முறையால் இதுபட்டு அடித்து வெட்டப்பட்ட அந்த மாணவன் மிகப்பெரிய அளவில் மதிப்பெண் எடுத்து இன்னைக்கு சாதிச்சு காட்டியிருக்கிறான். ஒரு சாதியினால தானே என்னை நீ வந்து பிளவுபடுத்தின, இன்னைக்கு அந்த சாதி இதால் தொடர்த்தர அப்படின்னா படிப்பால் சின்னத்துறை, அந்த சின்னத்துறை மாணவனும் இன்னைக்கு விஜயோடு வந்து அமர்வதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்கன்ற மாதிரி செய்திகள் வந்தது. எனவே என்ன நடக்குது மாநாட்டின் போது, என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்றதை மாநாட்டுக்கு அப்புறம் பேசுவோம். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களோடு வந்து பகிர்ந்துக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் விடைபெறுவது JOSWA. நன்றி, வணக்கம்.